அடியே வசந்தி, நேத்து சாயந்தரத்துல இருந்து உங்க வீட்டுல ஒரே சத்தமா கேட்டுக்கிட்டு இருக்கு, என்னடி விஷயம்? வேற என்னக்கா இருக்க போகுது, எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டைக்கா. ஏட்டி வசந்தி, உன் மாமியாருக்கு வாய் கொஞ்சம் அதிகம், நீனாச்சும் கொஞ்சம் பொறுத்து போக கூடாதா? அக்கா, நான் அதுகிட்ட பேச்சே வச்சுக்கிற கூடாதுந்தாக்கா நான் அமைதியா இருக்கேன். என்ன தேடி தேடி வந்து வம்பிழுக்குதுக்கா. நேத்து கூட பாரு, என் வீட்டுக்கார விட்டு ட்ரெஸ்ஸை துவைக்கும் போது ஆயிரம் ரூபாய் நனைஞ்சு போயிருச்சுக்கா. சரி காய வைக்கலாமேன்னு பிரிட்ஜு மேல வச்சுட்டு இங்கிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளேயும் ஆயிரம் ரூபாய காணாக்கா. ஏன்டி உன் புருஷன் எதுவும் தூக்கிட்டு போயிட்டாரா? அட போக்கா, எங்க வீட்டுலதான் திருட்டு கிழவி ஒண்ணு இருக்குல்ல, அந்த கிழவி தாக்கா தூக்கிருச்சு. நானே எங்க வீட்டுக்கார பாக்கெட்ல இருந்து ஆட்டைய போட்டு சரி காய வைக்கலான்னு காய வச்சா என்கிட்ட இருந்து அந்த கிழடி ஆட்டைய போட்டுருச்சுக்கா. உன் மாமியார் எடுத்துச்சுன்னா கேட்டு வாங்க வேண்டியதானடி. அதான்க்கா என் மாமியார்ட்ட போய் ஆயிரம் ரூபாய் பிரிச்சு மேல வச்சிருந்தேனே தாங்கன்னு கேட்டதுக்கு நான் எங்க எடுத்தேன்னு இல்லேன்னு சாதிக்கிறாக்கா மனுஷி. காசையும் எடுத்ததும் இல்லாம என்னை இம்புட்டு கிளி கிழிக்குதுக்கா. நேத்து சாயந்தரத்துல ஆரம்பிச்ச கிளி இன்ன வரைக்கும் வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு பாருவே. அதே என் காது கொடுத்து கேட்க முடியாம இந்த சைடு வந்தேன். திருட்டு கிளவிய வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன் போ. அடியே, உன் மாமியார் இவ்வளவு கிளி கிழிக்குதே, உன் புருஷன்ட்ட சொன்னா என்னடி? அட போக்கா, அந்த ஆளு ஸ்டெடியா இருந்தா தானே சொல்றதுக்கு. எந்த நேரமும் தண்ணிக்குள்ள கிடந்தா நான் எங்கிட்டு போய் சொல்ல? குடிக்காம கிடிக்காம இருந்தா கூட நான் சொன்னதை கேட்டுக்கிருவாருக்கா. குடிச்சிட்டு வந்தாரோ கொலுசு, அவங்க அம்மாவை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாரு, என் பாசத்தாயி வேசத்தாயி என் உயிர் தாயின்னு சொல்லிக்கிட்டு. நானும் எவ்வளவோ பொறுமையா தாக்க இருந்துகிட்டு இருந்தேன், என்னால முடியலக்கா. தொண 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 தொணன்னு என்னை கிளியா கிளிக்கிறா மனுஷி. என் வீட்டுக்காரர் நல்லா குடிச்சுப்புட்டு வந்து ஓரமா உட்காந்து கிடந்தாருக்கா. ஒரு வார்த்தையும் கேட்க மாட்டேன்னு சொல்லி புட்டாரு. அது கிழிக்கிறது நிறுத்துற மாதிரி தெரியல. நானும் போனா போது போனா போதும் பொறுத்துக்கிட்டு இருந்தா பொறுமையை இழந்துட்டேன்க்கா. இனிமே பொறுமையா இருந்தா நம்மளால தாங்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் தூக்கி போட்டு நாலு மிதிக்கா. நங்கு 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 நங்குன்னு மிதிச்சேன் பாரு. அதோட வாயை மூடுனா மனுஷி. அடியே சும்மா வாடி சொல்லிருக்காங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு. என்ன செய்யறது வசந்தி, வீட்டு வீட்டுக்கு இதே மாதிரி கிழடி இருந்துகிட்டு நம்மள போட்டு உயிரை வாங்குதுக. சமாளிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும், வேற என்ன செய்யறது? ஏட்டி சின்ன பொண்ணு எந்திரிடி, மரத்தடியில வந்து உட்கார்ந்தாலே குறுக்க சாச்சிருவாளே, எந்திரிடி.
ஏக்கா செத்த இருக்கா, குனிஞ்சு குனிஞ்சு வேலை பார்த்தது குறுக்கு வலிக்குதுக்கா, அதான் செத்த படுத்து கிடக்கேன்.
அடியே எனக்கே கால வலிக்குதுன்னு இருக்கே, ஏன் மடியில வந்து படுக்கிறாளே, வசந்தி மடியில போய் படுக்க வேண்டியதானே?
ஏக்கா உன் மடியில படுத்தா தாங்க தலகாணியில படுத்த மாதிரி மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கு. அதே தேடி தேடி உன் மடியில வந்து படுக்கிறேன்.
பாத்தி அடி வசந்தி, என்னம்மா சொல்றானே? அடியே சின்ன பொண்ணு எந்திரிடி, எனக்கு வேற தலை நம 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 நமன்னு அரைச்சு கிடக்கு. ராணி அக்காவை சத்த பேன் பார்க்க சொல்லலாம்னு இருந்தா நீ வந்து இப்படி படுத்து கிடக்க.
போய் வசந்தி அக்கா, ஏன் பக்கத்துல சரோஜாக்கா சும்மா தானே உட்காந்துருக்கு, அவகிட்ட தலையை காட்ட வேண்டியதானே?
அடியே சரோஜாக்கா எவ்வளவு நேரம் பேன் பார்த்தாலும் ஒரு பேன் எடுக்காதடி, அது கை வேற ஓட்ட கையா இருக்குல்ல.
சரோஜாக்கா சொல்ல பொறுக்காத சோள கிளியால இருக்காக, உடனே வாய சுலுக்கிக்கிருவாங்க.
இப்படி உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல வீட்டுக்கு போய் குழம்பையும் கூட்டையும் சூடுபடுத்திட்டு வரலாமேன்னு பார்த்தா இந்த சூப்பரண்டுக்காரி எங்கேயும் போக கூடாது, இங்கதே இருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டா. ஆமா ராணியக்கா, நம்ம மட்டும் வேலை பார்க்கணுமா, அவ மட்டும் டவுனுக்கு போறாளாம். டவுனுக்கு
ராணியக்கா, டவுன்ல அப்படி என்ன அவளுக்கு வேலை இருக்கு?
தெரியலையேடி. ஒருவேளை மத்தியான நேரம் ஆயிருச்சுல, சாப்பிட கீப்பிட ஹோட்டலுக்கு போறாளா என்னமோ. இந்த கீதா முன்னாடிலாம் மரக்கண்ணு வந்துச்சுன்னா எனக்கு ரெண்டு மரக்கண்ணு கொடுப்பா, தோட்டத்துல போய் நட்டு வைப்பேன். ஆனா இப்பெல்லாம் ஒரு மரக்கண்ணு கூட கொடுக்க மாட்டா, எல்லாத்தையும் அவ தோப்புலயே போய் நட்டு வைக்கிறா. அவங்க சொந்த பந்தம் உறவினர்களுக்கு மட்டுமே மரக்கண்ணு கொடுக்கறா, நம்மளுக்கு ஒண்ணு கொடுக்க மாட்டாளே. விடுங்க சரோஜாக்கா, நர்சரியில காசை கொடுத்தா நல்ல மரக்கண்ணா கொடுக்க போறாங்க, வாங்கி நட்டு விடுங்க. ஏ வசந்தி, உன் மாமியாருக்கு என்ன இன்னைக்கு நூறு நாள் வேலையா இருக்கு? உன் மாமியார் என்ன இங்க வந்து உட்கார்ந்து கிடக்கு? அது கிடக்குக்கா, அதுக்கு வேலையா வெட்டியா? நூறு நாள் வேலை இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி இந்த மரத்தடியே தான் கெதியேன்னு இங்க வந்து உட்கார்ந்து கிடக்கு. நான் நூறு நாள் வேலைக்கு வாரேன்னு அறக்க பறக்க சமைச்சு வச்சுட்டு பாத்திரம் பண்டம் கூட கழுவலக்கா, வீடு வாச கூட்டல. செத்த வீட்டுல இருந்து அந்த வேலையெல்லாம் செய்யலாம்லக்கா, அதெல்லாம் செய்யாது. காலையிலேயே விடிஞ்ச உடனே ஒரு கிளாஸ் டீயை மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சு புட்டு காலை சாப்பாடையும் நல்லா சாப்பிட்டுட்டு இந்த மரத்தடியில வந்து உட்காந்து கிடக்கு. இனிமே மத்தியானத்துக்கு பசிக்கும்ல, போய் நல்லா மேய்ஞ்சிட்டு இந்த மரத்தடியில வந்து திரும்பியும் தூங்க வேண்டியது. இப்படியே பொழப்பு போகுதுக்கா அதுக்கு.
ஏ வசந்தி அக்கா, உன் மாமியாருக்கு பென்ஷன் காசு எல்லாம் வருமே, உனக்கு எதுவும் கொடுக்குமா?
நல்லா குடுக்கும் போடி எங்கிட்டு. நூறு நாள் வேலை காசையே பொத்தி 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 வச்சுக்கிறோம். இதுல பென்ஷன் காசு வரும், கலைஞர் உதவித்தொகை வரும், எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சு மகக்கரைக்கு தாண்டி குடுக்குறா. பத்து ரூபா காசு இருந்தாலும் என் கையில நீட்டாதடி, என்னமோ நான் எதிரி மாதிரில நினைச்சுக்கிட்டு இருக்கு. நான் அதுக்கு நல்லது பண்ணதெல்லாம் சமைச்சு போட்டுக்கிட்டு நல்லது கெட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்தான்னு கொடுத்தா தானே நம்மளுக்கு ஒரு மனசு இறங்கி நல்லா செய்வோம். வசதி, வீட்டுக்கு ஒரு வயசான கிழடி இருந்துகிட்டு ஆட்டம்ல கட்டிக்கிட்டு இருக்குங்க. ஒட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு ஊரு கதையை பேசுறதுக்கு, நல்ல மூக்கு முட்டை நல்லா திங்கிறதுக்கு, ஒரு வேளை சாப்பாடு நல்லா இல்லாட்டி நம்மள போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறதுக்கு தானே இப்ப வந்து வந்திருக்குங்க. என்ன வெள்ளத்தாயம்மா, இன்னைக்கு என்ன உங்களுக்கு நூறு நாள் வேலை இருக்கா? ஏன் மூஞ்சில ஒரே வாட்டமா இருக்கு? என் மூஞ்சி என்ன வாட்டமாவா இருக்கு? என்ன செய்யறது, இந்த வயசான காலத்துல நூறு நாள் வேலை பார்த்து சம்பாரிச்சு கஷ்டப்பட வேண்டியது கிடக்கு. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பேத்திகளுக்கு நல்லது பிள்ளதை வாங்கி கொடுத்து மருமகளுக்கு மிச்ச காசை கொடுக்குது பாரு. மனசுல ரொம்ப புண்ணா இருக்கு ராணி, கிளறாத, அப்புறம் கொட்டி தீர்த்து போடுவேன். என்ன வெள்ளத்தாயி, நான் வந்ததுல இருந்து பாக்குறேன், வாயி தொங்கி போய் இருக்கு, எதுவும் குடும்பத்துல பிரச்சனையா? ஆமா மொட்டச்சி, என் குடும்பத்துல என்னைக்கு சண்டை இல்லாம இருந்துச்சு? என்னடி வசந்தி, உன் மாமியார் இப்படி சலிச்சுக்கிறது? அதானே நேத்து சாயந்தரமா உங்க வீட்டு சைடு ஒரே சத்தமா கிடந்துச்சு, என்னடி? ஆமா ராணியக்கா, வேற யாரால சண்டை வரப்போது என் மாமியாராலத்தே. நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் உண்டுதாக்கா இருக்கேன். என்னை வம்புக்கு இழுக்கிறாக்கா மனுஷி. இல்லாததையும் பொல்லாததையும் என் குடிகாரன் புருஷன்ட்ட சொல்லி மாட்டி விடுறாக்கா. இந்த குடிகார பையன் குடிச்சான்னா அம்மா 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 தானே கிடப்பான். அம்மா சொல்றது வேத வாக்கா எடுத்துக்கிட்டு என்னை நேத்து அடியா அடிச்சு விட்டாங்கக்கா. அட கடவுளே, ஏண்டி உன் மாமியார் இப்படி இருக்கு? குடும்பத்துல மயனும் மருமகளும் சந்தோஷமா இருக்கணும் தானே எல்லார் மாமியாரும் ஆசைப்படுவாங்க. ஆனா வீட்டுக்கு பூட்டி செஞ்சுக்கிட்டு இருக்கே உன் மாமியாரு. ஆமாக்கா, எல்லாம் என் தலை எழுத்து. நேத்து எங்க வீட்டுக்காரர் கல்யாணக்கார வீட்டுல சாப்பிட போயிட்டாரு. நானும் புள்ளையும் இந்த கிழவியை மட்டும் தானக்கா. அதான் புளிச்சார வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சேன். மத்தியானம் போட்டு வச்சேன்க்கா. நல்லா வெடுக்கு வெடுக்குன்னு நல்லா அள்ளி போட்டு நல்லா சப்பு கொட்டி சாப்பிட்டுச்சுக்கா. சாயந்தரமா என் வீட்டுக்காரர் நல்லா ஊத்திக்கிட்டு வந்துட்டாருக்கா. அவர்கிட்ட என்னைய பத்தி இல்லாததும் பொல்லாததுமா குறை சொல்லிக்கிட்டு இருக்குக்கா. அவரே குடிச்சிருக்காரு மனுஷன். என்னைய பத்தி சொல்லவும் அவருக்கு டென்ஷன் அதிகமா என்னை தூக்கி போட்டு மிதிச்சு விட்டாருக்கா. உன் பொண்டாட்டி எனக்கு புளிச்சார வச்சு ஊத்துறா புளிச்சார அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வத்தி வச்சு விட்டுருச்சுக்கா. ஆனா மூக்க முட்டை ரெண்டு தட்டு வாங்கி நல்லா தின்னுச்சு. தின்னுட்டு இப்படி மாட்டி விடுதேக்கா. நான் இதை எங்க போய் சொல்ல? சரிடி வசந்தி, உன் புருஷன் உன்னை தானடி அடிச்சாரு. உன் மாமியார் ஏன் வாயை தொங்க போட்டுக்கிட்டு நிக்குது? அதுக்கு என்ன சிரிச்சு மகிழ்ந்துகிட்டு இப்ப கிடக்கு, ஏன் இப்படி சோகமா இருக்கு? ஏக்கா சோகமா தானக்கா இருக்கனே. என்னடி வசந்தி சொல்ற? இந்த கிழடிக்கு சோறு ஓடாட்டி என் புருஷன் என்னைய அடிக்க வேண்டியதா? நான் எல்லாம் போட்டு நான் எப்படி அடி வாங்க முடியும்? என்னை ரெண்டு அடி தான் அடிச்சாரு, அவரை தூக்கி போட்டு பந்து அடிப்புட்டேன்ல. என்னடி வசந்தி சொல்ற? ஆமாக்கா, வசந்தினா சும்மாவா? சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டே இருந்தா நான் வாங்கிக்கிட்டே இருப்பேனா? அதான் தூக்கி போட்டு பந்து அடிப்புட்டேன்ல. அடியே, உன் புருஷனை நீ தூக்கி போட்டு அடிச்சதுக்கு தேன் உன் மாமியார் சோகமா இருக்காக்கு? அதெல்லாம் இல்லக்கா, என் புருஷனை தூக்கி போட்டு மிதிக்கிறப்ப தடுக்கிறதுக்காக வந்துச்சு. இதான் சாக்குன்னு வாயில ரெண்டு குத்து விட்டேன் பாரு, வாயி கலண்டுக்கிருச்சு.
சந்தி அக்கா ஜாக்கி சான் ஃபேமிலியால இருக்கும் போல பறந்து பறந்துல அடிக்குது.
என்ன வெள்ளத்தாயி, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. உன் மனக்குமுறலெல்லாம் என்கிட்ட கொட்டு. என்னத்த கொட்ட கொட்ட முடியாத அளவுக்கு என் வாயை உடைச்சு விட்டாளே என் மருமகக்காரி. என்ன வெள்ளத்தாயி சொல்ற? உன் மருமக தான் உன் வாயை உடைச்சு விட்டாளாக்கு, அதான் இப்படி தொங்கி போயிருக்காக்கு. ஆமா மொட்டச்சி, முன்னாடிலாம் நம்ம மாமியாருக்கு எம்பிட்டு பயந்து உருண்டு நடந்துகிட்டு இருந்தா. ஆனா இப்ப மதிக்க மாட்றாளுகளே, மதிக்க மாட்றாளுகளே. இந்த மேனா மணிக்கிய பத்தி என் மயன்ட்ட கொஞ்சமா தாண்டி வத்தி வச்சேன். அதுக்கு என் மயனை என்னமா தூக்கி போட்டு அடிச்சா. நான் தடுக்க போனேன்டி, என் வாயிலேயே குத்தி புட்டா. அடியே வெள்ளத்தாயி, முன்னாடி மாதிரி மருமகெல்லாம் மாமியார் சொல்றதெல்லாம் கேட்க மாட்றாளுகடி, தூக்கி போட்டு மிதிக்கிறா. நீ தான் பக்குவமா நடந்துக்கிறேன். ஆமா மொட்டச்சி, நேத்து நடந்ததை வச்சு பார்த்தா இனிமே என் மருமகட்டெல்லாம் நான் பேச்சே வச்சுக்கிற மாட்டேன். சரி வெள்ளத்தாயி, இங்க உன் மருமகக்காரி இருக்கா, நம்ம பேசுறது என்ன ஏதுன்னு ஒட்டு கேட்டுக்கிட்டே இருப்பா. வா அந்த சைடு போய் நல்லா படுத்து தூங்குவோம். ஆமா ஆமாண்டி மொட்டச்சி, எனக்கு அவ மூஞ்சிய பார்க்கவே பிடிக்கல. வா அந்தாண்ட போவோம். என்ன பரிமிளா இங்கிட்டு போற? ஆமாக்கா, வீடு வரைக்கும் போய் என் மாமனாருக்கு கொஞ்சோண்டு சோறு போட்டு கொடுத்துட்டு வரணும்க்கா. அதான் போயிட்டு வரலாமேன்னு போறேன். கீதா வந்தா விட மாட்டேன்லக்கா, அதான் அவளுக்கு தெரியாம போயிட்டு வரலாமேன்னு போறேன். இல்லைன்னா தான் நான் வரலேன்னு கணக்கு எழுதி போடுவாளே, அப்புறம் சம்பளம் கிடைக்காது. சரி பரிமிளா, சீக்கிரம் போயிட்டு வா. அவ சீக்கிரமா வந்தாலும் வந்துருவா. ஆ சரிக்கா, அவ திடீர்னு வந்துட்டா நான் தங்கிட்டு வேலை பார்க்கறேன்னு ஏதாச்சும் சொல்லி சமாளிங்கக்கா. ஆ சரிடி சரிடி, சீக்கிரமா போயிட்டு வா. சரிடி சின்ன பொண்ணு, நீனு எந்திரி. மணி வேற மூணாக போகுதுல, நம்மளும் வீட்டு சைடு போவோம். இனிமே அவ இங்க வர மாட்டா, நேரா அவ வீட்டுக்கு தேன் போவா. நம்மளும் போய் சாப்பிடுவோம். ராணி கொஞ்ச நேரம் உட்காரு ராணி, கீதா வந்து நம்மள தேன் கிளிப்பா.
அவ எங்க இனிமே இங்க வர போறா? அவ நல்ல மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு புது படம் பார்க்க தேட்டருக்கு போயிருப்பா. வாங்க நம்ம போவோம்.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, பேசி பேசி வயிறுலாம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. போய் நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கணும். சரி வாங்க போவோமா? ஆ சரிக்கா.
பிரியாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா பிரியாவுக்கும் என்னை பிடிச்சிருக்கான்னு தெரியலையே. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆ, நம்மளுக்கு பிடிச்சவங்க மித்த யார்கிட்டையும் பேசுறத விரும்ப மாட்டாங்க. அதத்தான் ஃபாலோ பண்ணணும். பிரியாவை இனிமே கண்டுக்க கூடாது. மித்தவகிட்ட நம்ம வழிய வழிய போய் பேசணும். பிரியாவோட ரியாக்ஷனை பாப்போம். பிரியா, என் மேல உனக்கு காதல் இருந்தா நான் மித்தவகிட்ட பேசுறது உனக்கு பிடிக்காது, கோவப்படுவ. பாப்போமா? <laughs> பிரியா என்ன ரியாக்ஷன் பண்ண போறானே தெரியல.
பிரியா பிரியா ஓ பிரியா, பிரியா பிரியா ஓ பிரியா. ஏட்டி பிங்கி, சிவா சாரு நம்மளெல்லாம் கண்டுக்கவே மாட்றாரு. அந்த மாதிரி ஆளை நான் பார்த்ததே கிடையாது. எப்படியாவது நான் அந்த சிவா சாரை லவ் பண்ணி ஆகணும். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்குதுடி. ஏய் நிம்மி, சிவா சாரு எனக்கு தாண்டி. என் அழகுக்கும் அறிவுக்கும் எனக்கு ஏத்த ஆளுடி. நானும் அவரை எப்படியாவது லவ் பண்ணிடலான்னு பார்த்தா முடியாது ஓலியே. எப்பயும் போல சகஜமாவே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆபீஸ்ல எத்தனையோ ஆம்ஸ் தான் வேலை பார்க்கறாங்க. எனக்கு யாரையுமே பிடிக்க மாட்டேங்குது. சிவா சாரை தான் பிடிக்குது. ஆனா சிவா சார் நம்மளெல்லாம் கண்டுக்கவே மாட்றாங்க.
இங்க பாருடி பிரியா, அங்க ரெண்டு மேனா மினிக்கிகளும் சிவா சார பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்ன மது சொல்ற?
ஆமா பிரியா, எப்படியாவது சிரிச்சு சிரிச்சு மயக்கி எப்படியாவது லவ் பண்ணிடலாம்னு நினைக்கிறாளுக. ஆனா சிவா சார் சிக்க மாட்றாரு.
என்னடி மது, உலகத்துல இந்த சிவா சார் மட்டும் தான் அழகன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
பிரியா, நீ இப்பதானே வந்திருக்க, அதனால உனக்கு தெரியல. இதுக்கு வேலைக்கு வந்த நாள்ல இருந்து சிவாக்கு ரூட் போட்டுக்கிட்டு இருக்குங்க. சிவா சார் கிட்ட அழகு, அறிவு, பொறுமை, நிறைய சொத்து பத்து எல்லாம் இருக்குல்ல, எப்படியாவது வளைச்சு போட்டுறலாம்னு பாக்குதுங்க. ஆனா சிவா சார் சிக்க மாட்றாரு. பிரியா, எனக்குமே சிவா சார் மேல ஒரு கண்ணு தான்.
மது,
ஆமா பிரியா, இந்த ஆபீஸ்ல நிறைய பேர் சிவா சார் மேல ஒரு கண்ணாத்தான் இருக்காங்க. ஆனா சிவா சார் யாரையுமே கண்டுக்க மாட்டாரு, எல்லாரையும் ஃப்ரெண்ட்லியா தான் பழகுறாரு. அவர் மனசுல எந்த பொண்ணு இடம் பிடிச்சிருக்குன்னு தெரிய மாட்டேங்குதே.
என்ன எல்லாரும் சிவா சார் சிவா சார்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க? ம் அடியே பிங்கி, இப்ப புதுசா ஆபீஸ்க்கு ஜாயின் பண்ணிருக்கால பிரியா, அவகிட்ட தான் சார் நிறைய நேரம் பேசிக்கிட்டே இருக்காரு. முன்னாடி மாதிரி நம்மகிட்ட பேசுறதே இல்ல பாத்தியா? ஆமா நிம்மி, நானும் தான் பாத்துக்கிட்டே இருக்கேன். முன்னால என்கிட்ட பிங்கி பிங்கின்னு சொல்லி எவ்வளவு சிரிச்சு பேசுவாரு, இப்பெல்லாம் என்கிட்ட பேசவே மாட்றாரு. எல்லாம் அந்த குதிரவால்னாலதான். இந்த ஆபீஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் அந்த பிரியாவை துரத்தி விடணும். அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்குமே சிவா சார் கிடைக்க மாட்டாரு பாத்துக்க. நேத்து வந்தவ கொத்திக்கிட்டு போயிருவா. ஆமா நிம்மி, நீ சொல்றதும் சரிதான். நம்ம காத்திருந்து காத்திருந்து ஏமாளி ஆக கூடாது. நேத்து வந்தவ கொத்திக்கிட்டு போக விடக்கூடாது. ஒண்ணு உனக்கு கிடைக்கணும், இல்ல எனக்கு கிடைக்கணும் சிவா சார். ஆமா பிங்கி, இந்த ஆபீஸ்ல எல்லாருக்குமே சிவா சார் மேல ஒரு கண்ணு.
பிரியா, இந்த ஆபீஸ்ல எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் என் கண்ணுக்கு நீ தான் அழகா தெரியுற. இவ்வளவு பொண்ணுங்க வேலை பார்க்கறாங்க, இருந்தாலும் நான் உன்னையே தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ மட்டும் என்னை பார்க்கவே மாட்டிய பிரியா.
பிரியா, சிவா சார் வராங்க பிரியா.
ஆ வராங்களா? வரட்டும்.
பிரியா, உன்னை எப்படி வெறுப்பேத்துறேன்னு பாரு.
என்னடி பிரியா, நம்ம கேண்டீன்ல இருந்து காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனா சார் நம்மள கண்டுக்காம போறாங்க.
அதான மது, நம்மகிட்ட தானே சார் எப்பயுமே சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க, ஆனா நம்மள கண்டுக்கவே இல்ல பாத்தியா? Hi Siva sir.
Hi Nimmi.
Hi sir.
Hi Pinky.
என்ன சார் நீங்க கேண்டீனுக்கு வந்திருக்கீங்க? சொன்னீங்கன்னா நானே காஃபி வாங்கிட்டு உங்க ஆபீஸ் ரூமுக்கே வந்திருப்பேனே.
இருக்கட்டும் நிம்மி, நீங்க எல்லாம் கேண்டீன்ல காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதான் வந்தேன்.
சார் எங்களை பார்க்கத்தான் நீங்க வந்தீங்களா?
ஆமா பிங்கி, உங்களையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு போலாம் தான் வந்தேன். ஏன் வரக்கூடாதா?
சார் நீங்க கட்டாயமா வரலாம் சார். இது உங்க ஆபீஸ், உங்க கேண்டீன், நீங்க எப்ப வேணாலும் வரலாம்.
பிரியா பாருடி, அந்த நிம்மி கிட்டையும் பிங்கி கிட்டையும் எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்கன்னு. நம்மள ஒரு வார்த்தை கூட காபி சாப்பிட்டீங்களா என்ன ஏதுன்னு கூட கேட்காம பார்க்காத மாதிரி போயிட்டாங்கல்ல.
ஆமா மது, ஏன் சார் திடீர்னு இப்படி மாறிட்டாங்க? இவ்வளவு நாளும் நம்மகிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
நம்ம பிளான் போட்ட மாதிரி அங்க போகச்சல் ஆரம்பமாயிருச்சு. எவ்வளவு நாள் நம்ம பிரியா பின்னாடி சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தோம். ஆனா பிரியா நம்மள கண்டுக்கவே இல்ல. இப்போ ஒரு பொண்ணோட பேசுறதும் தெரியவும் அவ மூஞ்சிலேயே தெரியுதே கொடூரம்.
சார் இருங்க சார், நான் உங்களுக்கு போய் காஃபி வாங்கிட்டு வரேன்.
இருக்கட்டும் நிமி, நான் போய் வாங்கிக்கிறேன்.
சார் இருங்க சார், நான் காஃபி சாப்பிட்டுட்டேன். கப்பை கொடுத்துட்டு உங்களுக்கு வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி நிமி. என்ன பிங்கி, வர வர கலரும் பிங்க் கலர் மாதிரி மாறிக்கிட்டு வர பேருக்கு ஏத்தாப்புல.
போங்க சார், இந்த ஆபீஸ்ல ஏசிக்குள்ளேயே வேலை பார்க்கறேன்ல, அதான் பிங்க் கலரா மாறிக்கிட்டு வரேன் சார். ஏன் நல்லா இல்லையா?
உனக்கு என்ன பிங்கி, நீ ரொம்ப அழகாத்தான் இருக்க.
ஆளையும் மூஞ்சியையும் பாரு, பிங்கியா பிங்கி மூஞ்சிய பாரு, மூஞ்சியும் ஆளையும். சிவா சார் ரொம்ப மோசமடி. அந்த பிங்கி கிட்ட எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறான்னு பாத்தியா? ஆமாண்டி பிரியா, இவ்வளவு நாள் இப்படி எல்லாம் இல்லவே இல்லையே. இப்ப திடீர்னு சிவா சாருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த பிங்கி கிட்ட போய் இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறா.
இந்தாங்க சிவா சார், உங்களுக்காக ஸ்ட்ராங்கா காஃபி போட சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன், குடிச்சு பாருங்க.
Thanks Nimmi. சரி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் வேலையை போய் கண்டினியூ பண்ணுங்க. நான் ஆபீஸ் ரூமுக்கு போறேன்.
சார் இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம்ல?
<laughs> நிம்மி, எனக்கு வேலை ஒர்க்கு கொஞ்சம் அதிகமா இருக்கு, முடிச்ச பின்னாடி நம்ம பேசுவோமே.
ஆ okay sir, okay sir, bye sir.
ஆ bye.
பாருடி பிரியா, நம்ம நின்றதை பார்க்காமயே சார் போயிட்டாங்க.
Nimmi பாத்தியா நிம்மி, சாரா வழிய வந்து நம்மகிட்ட பேசுறாங்க. ஆமா பிங்கி, இப்பதான் சத்த நேரத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தோம், கடவுளுக்கு கேட்டுருச்சு போல இருக்கு. அதான் கடவுளே சிவா சாரா அனுப்பி விட்டுருக்காங்க. ஆமா நிம்மி, அங்க பாரு, மதுவும் பிரியாவும் அங்க நிக்கிறாங்க. ஆனா சிவா சார் அவங்கள கண்டுக்கவே இல்ல, நம்மகிட்ட தான் வந்து பேசிட்டு அப்படியே போயிட்டாங்க. ஆமா பிங்கி, சிவா சாருக்கு நம்ம மேல ஒரு பிரியம் இப்பதான் வந்திருக்கு. நல்ல புசு புசு புசுன்னு பூரி, அதுக்கேத்த உருளைக்கிழங்கு குருமா, மருமகன் நல்லாத்தே சாப்பாடு செஞ்சு கொடுத்திருக்கா. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்ட வேண்டியதான்.
ஆ, அம்மா பூரிய இந்த வெட்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. எம்மா வயசான காலத்துல இத்தனை பூரிய சாப்பிடுறியம்மா, ஏதாச்சும் ஒண்ணு ஆயிர போகுதுமா, கொஞ்சமா சாப்பிடுமா.
சின்ராசு, அம்மா அந்த காலத்துல எல்லாம் பத்து தட்டு பூரி அசால்ட்டா சாப்பிடுவேன்ல, இப்ப ஒரு தட்டு பூரி சாப்பிட மாட்டானா? அதெல்லாம் செமச்சிரும்ல.
எம்மா அதெல்லாம் சரிதாம்மா, இப்ப உங்களுக்கு வயசாயிருச்சுல, ஒண்ணு விடக்க ஒண்ணு ஆயிருச்சுன்னா ஆஸ்பத்திரி கொண்டு போய் பாக்கணும்லம்மா, அதான் கொஞ்சமா சாப்பிடுங்கன்னு சொன்னேன். ஹலோ சொல்லுமா ராதிகா, நல்லா இருக்கியா? மச்சான் எப்படி இருக்காங்க? உன் மாமியார்லாம் எப்படிமா இருக்காங்க?
ஏதோ இருக்கேன்னே. சின்ராசு, யாரு மக்கா?
அம்மா தங்கச்சி ராதிகா தாம்மா போன் அடிச்சிருக்கா.
என் மக ராதிகாவா? என் மகட்ட பேசி ரெண்டு நாளாச்சு மக்கா. எங்க ஸ்பீக்கர்ல போடு, என் மகட்ட நான் பேசணும்.
அம்மா ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேம்மா, பேசுங்க.
அம்மாடி ராதிகா, எப்படிம்மா இருக்க? என்னத்த சொல்ல, என் வாழ்க்கை மோசமா இருக்குமா. என் நாத்தனார்காரி மீனா வேற இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு அதை செஞ்சுட்டா இதை செஞ்சுட்டான்னு போட்டு பாடா படுத்துதுமா. என் மாமியாரு நான் சமைச்சாலே நல்லா இல்ல, அது நல்லா இல்ல, இது நல்லா இல்லன்னு குறையா சொல்லும். ஆனா என் நாத்தனார் என்ன தாக்கி போட்டாலும் வலிச்சு நக்கிறாமா. என்னையோட மோசமா இருக்கா. நீ என்னம்மா செய்யற? நீ நல்லா இருக்கியா?
அம்மாடி ராதிகா, உன் அண்ணி ஒரு தட்டு பூரி சுட்டு கொடுத்தா அம்மா ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம், மகக்காரி கிட்ட இருந்து போன் வந்துருச்சா? என்னமோ ஃபாரின்ல இருந்து பேசுற மாதிரிதே, என்னமோ பாக்காத மாதிரி பேசுவாங்க. முந்தா நேத்து கூட தான் வீட்டுக்கு வந்துட்டு போனா.
அம்மா உனக்கே பிரஷர்லாம் இருக்கு, வயசான காலத்துல எல்லாம் பூரி எல்லாம் சாப்பிடலாமா? பாட்டி ராதிகா, ரொம்ப நாள் ஆச்சுடி. இன்னைக்கு வேற உன் அண்ணிக்காரி நல்ல ருசியா வச்சு கொடுத்திருக்கா, அதான் நாலஞ்சு பூரி உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு என்னம்மா, நீ ஆசைப்பட்டதை பூரா உன் மருமக செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்க, நீ ருசியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. நான் தான் இங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேம்மா. எனக்கு பிடிச்சதை என் மாமியார் செஞ்சே தர மாட்டா. என் மாமியார் சமைக்கிற சாப்பாடும் நல்லாவே இல்லம்மா. அண்ணி கையில சாப்பிட்டாதான் எனக்கு நல்லா இருக்கு.
ம், ஓசியில ஆக்கி போட்டா நல்லா தேங்கி இருக்கும்.
என் மாமியார் ஒரு மீன் சிக்கனு மட்டன் எடுத்து குழம்பு வைக்கிறாளா, அதுவும் இல்லம்மா. எப்ப பார்த்தாலும் மொட்டை ரசமும் துவையலும் தாம்மா வைக்கிறா. என் தொண்டைக்குழியில இறங்கவே மாட்டேங்குதும்மா. அத நான் திங்க மாட்டேன்னு சொன்னா என் மாமியார் வலிச்சு அது வாயில போட்டுரும். அதையும் தின்னுகிட்டு நான் உயிர் வாழ்ந்துகிட்டு கிடக்கேன். என்னத்த சொல்ல, நம்ம வீட்ல நான் ஆசைப்பட்டது பூரா அண்ணன் வாங்கி வாங்கி கொடுப்பாங்க. அண்ணன் செஞ்சு செஞ்சு தருவாங்கம்மா. நான் பாட்டுக்கு தின்னுகிட்டே இருப்பேன். நம்ம வீடு மாதிரி வருமாமா? என்னைய போய் கஞ்ச பிசினாரி வீட்ல போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. என்னத்த சொல்ல.
அடி எழவே, மருமகதான் ஒரு வீட்டுல சோறாக்கி சமைச்சு வச்சுட்டு சாப்பிடணும். எனக்கு என்ன உங்க அம்மா காரவுகளை சமைச்சு குடுக்குறாங்க? நான் தானே சமைச்சு வைக்கிறேன், உங்க அம்மா ஃபுல் கட்டு கட்டுறாங்க. உனக்கு வாச்ச மாமியாரு குடுத்து வச்சவகடி. என் மாமியாரு இங்கிட்டு உள்ள டம்ளரை அங்கிட்டு எடுத்து வைக்க மாட்டாங்க. உனக்கு அம்புட்டு வேலையும் பாக்குறாங்க. அவங்களையே எம்மா குறை சொல்றா.
என்னமக்கு ராதிகா சொல்ற? உன் மாமியார் உனக்கு ஒழுங்கா சோறு போட மாட்டாளா? அடி பாவி, அடி பாவி. என் மகளை கல்யாணம் முடிச்சிட்டு போறப்ப என்னடி சொன்ன? உன் மகளை நான் என் மகளாட்ட பாத்துக்கிடுவேன், பொத்தி பொத்தி பாத்துக்கிடுவேன் அப்படி சொல்லிட்டு போனாளே. என் மகளுக்கு ஒழுங்கா சோறாக்கி போட மாட்டாளே. கல்யாணம் முடிக்கையில அதிகாரமா ஐம்பது பவன் போடுங்க, உங்க மகளை நாங்க மகாராணி மாதிரி வச்சு பாத்துக்குவோம் சொன்னாளே. அவ சொன்னதுக்கெல்லாம் நான் தலைய தலைய ஆட்டி ஐம்பது பவன் போட்டேனே. ஆனா என் மக அந்த பிச்சைக்காரி மாதிரில இருக்கா, பிச்சைக்காரி மாதிரில இருக்கா. என்னம்மா செய்யறது, எல்லாம் என் தலை எழுத்து. என் மக்கா, என் மக்கா ஒழுங்கா சாப்பிடாம ரெண்டு கிலோ குறைஞ்ச மாதிரில இருக்கா என் மக்கா.
ஏம்மா என்னம்மா போன்ல தானே தங்கச்சி பேசுறா, அதுக்குள்ளேயே ரெண்டு கிலோ குறைஞ்சிட்டான்னு உனக்கு எப்படிம்மா தெரியும்? முந்தா நேத்து தான் வீட்டுக்கு வந்து மட்டன் குழம்பும் சிக்கன் பொரிச்சும் வாங்கிட்டு போய் நல்லா சாப்பிட்டா, அதுக்குள்ளேயே ரெண்டு கிலோ குறைஞ்சு போயிட்டான்னு எப்படிம்மா சொல்ற?
என் உன்னைய பத்தி உன் தங்கச்சியை பத்தி அம்மாவுக்கு தெரியாதாப்பா? அவ பேசலையே நான் கண்டுபிடிச்சிருவேப்பா, கண்டுபிடிச்சிருவேப்பா. ஏம்மா ராதிகா, இனிமே அந்த வீட்ல நீ இருக்க வேணாமா, இருக்க வேணாம். உடனே மாப்பிள்ளைய கூட்டிட்டு இங்க வந்துருமா. ஒரு ஒரு வாரமோ இல்ல ஒரு மாசமோ இங்க வந்து தங்குமா. நல்லத வளத செஞ்சு கொடுத்து உன்னை தேத்தி விடணும் என் மக்களை. அந்த வீட்லயே நீ இருந்தா உன் மாமியார் காரி நல்லது வளத சமைச்சு போடாம என் மகக்காரிய கொன்றுவா, என் மகக்காரிய கொன்றுவாளே. மக்கா சீக்கிரமா கிளம்பி வா மக்கா. அம்மாடி ராதிகா, இனிமே ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க வேணாமா. டவுன் பஸ்ஸ புடிச்சு வா, இல்லைன்னா உன் புருஷன் பைக்ல ஏறி சீக்கிரமா வா மக்கா. அம்மா, என் வீட்டுக்காரர் இப்பதாம்மா ஆபீஸுக்கு போயிருக்காரு. ஆமா, ஆபீஸ் ஆபீஸ், பொல்லாத ஆபீஸ். பொண்டாட்டிய நல்லா கவனிச்சுக்கிறாம அவருக்கு என்ன அப்படி ஆபீஸ்ல முக்கியமான வேலை கிடக்கு? உடனே மாப்பிள்ளைக்கு போன போட்டு ஒழுங்கா வந்து எங்க அம்மா வீட்ல வந்து விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லு ராதிகா. அம்மா லூசாம்மா, நீ ஆபீஸ்க்கு போயிட்டு வர எப்படிமா வர சொல்றது? வந்து என்னை தாமா திட்டுவாரு. என்னது, என் மகளை ஏன் திட்டுவாரா?
அப்படி திட்டுனா கட்ட கம்பை எடுத்து மண்டையிலேயே நங்கு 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 நங்குன்னு அடி ராதிகா.
அடி பாவிகளா, என்னது மாப்பிள்ளைக்கு கட்டக்கம்பெடுத்து மண்டையிலே நங்கு நங்கு நங்குன்னு அடிக்க சொல்லுது என் மாமியாரு.
அப்படியும் மருமையும் கேட்கலைனா கோவை சரளா மாதிரி தூக்கி போட்டு நாலு மிதி மிதி ராதிகா. நீ அடிக்கிற அடியில மாப்பிள்ளை தன்னால கொண்டு வந்து உன்னை விட்டுட்டு போவாரு பாரு.
அட கிழட்டு மாமியாரே, ஒழுங்கா வாழ்ந்துகிட்டு இருக்கிற மகளை இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்து இங்கேயே வந்து தங்க வச்சிருவா போல இருக்கே. எத்தே.
ஐயோ, இவ எப்ப வந்தா? நம்ம வேற மகட்ட ஸ்பீக்கர்ல போட்டு பேசிக்கிட்டு இருந்தோம், எல்லாத்தையும் கேட்டு இருப்பாளா? நான் நினைச்சேன் அடுப்படிக்கல பாத்திரம் வச்சுக்கிட்டு இருப்பான்னு நினைச்சேன், இப்படி வந்து நிக்கிறாளே. எங்க மருமகளே, அடுப்படியில வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ முடிஞ்சிருச்சு தே. யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க? என்னமோ கட்டை எடுத்து மண்டையை உடைக்கணும்னு சொல்றீங்க, கோவை சரளா மாதிரி தூக்கி போட்டு மிதிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. யார்கிட்ட தே பேசுறீங்க?
நெட்டமாடு நான் பேசிக்கிட்டு இருந்ததை பூரா நல்லா ஒட்டு கேட்டுட்டு வந்து இங்க வந்து யார்கிட்ட பேசுறியா யார்கிட்ட பேசுறியன்னு நடிக்கிறாளே. அது வந்து அது ஒண்ணு இல்ல மருமகளே, என் மகன் ராதிகாட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். என் மகன் ராதிகாவுக்கு ஒழுங்கான சாப்பாடு உங்க மாமியார் செஞ்சே கொடுக்க மாட்டாளாமா, ரசமும் துவையலும் செஞ்சு கொடுக்கறாளா. என் மகன் ராதிகா போன போட்டு அழுகுறாமா, அழுகுறா. அண்ணி கையால சாப்பிட்டாவே எனக்கு வாயில இறங்குற மாதிரி இருக்குமா, அண்ணி சாப்பாடை மிஸ் பண்றேமான்னு ஓன்னு ஒப்பாரி வைக்கிறா மருமகளே.
எத்தே நான் சொல்றேன்னு நீங்க வருத்தப்படாதீங்க தே. இந்த வீட்டுல நான் தே மருமக, நீங்க மாமியாரு. எனக்கு நீங்களா சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் தானே நல்லா வாய்க்கு ருசியா நல்லா சமைச்சு போடுறேன், நீங்க நல்லா உட்காந்து ஃபுல் கட்டு கட்டுறீங்க. இப்ப கூட பாருங்க, ரெண்டு தட்டு பூரி அசால்ட்டா உள்ளக்க தள்ளிக்கிட்டு என்ன சவடால பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு.
என்னது?
இல்லத்தே, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மருமக எல்லா வீட்லயும் பொறுப்பா இருந்து சமைச்சு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நம்மள நல்லா மூக்க முட்டு சாப்பிட வேண்டியதானே. அதானே நம்ம வீட்டுல நடக்குது. அதைத்தானே நீங்களும் உங்க மகளுக்கு சொல்லி இருக்கணும். அதை விட்டு விட்டு மாமியாரையே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி தே? இனிமே அது உங்க மக வீடு தே. அவ நல்லா அரைச்சு பொறிச்சு கரைச்சு நல்லா தின்னுட்டு மாமியாருக்கு கொஞ்சத்தை போட வேண்டியதானே.
இங்க பாரு மருமகளே, என் மகளுக்கு எல்லாம் தெரியும், நீ ஒண்ணும் புத்திமதிலாம் சொல்ல வேணாம்.
சரி தே, தூக்கி போட்டு கோவை சரளா மாதிரி மிதி மிதி மிதின்னு மிதிக்க சொன்னீங்களே, யாரத்தே? அவங்க மாமியாரையா?
சேச்ச மாமியாரையெல்லாம் மிதிக்க சொல்லல மருமகளே, என் மருமையனத்தையே நாலு மிதி மிதிக்க சொன்னேன்.
என்னத்தே சொல்றீங்க? மாப்பிள்ளைய மிதிக்க சொன்னீங்களா?
அது ஒண்ணு இல்ல மருமகளே, என் மருமையே அந்த காலத்து ஆளு, எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மா அம்மான்னு அம்மா சொல்றதையே கேட்டுக்கிட்டு நடப்பாரு. அவருக்கு நாலு மிதி மிதிச்சாத்தே என் பொண்ணு பேச்சையும் கேட்பாரு. அதுக்குதான் மிதிக்க சொன்னேன் மருமகளே.
அத்தே, என்னத்தை இப்படி எல்லாம் உங்க மகிட்ட சொல்லி கொடுக்குறீங்க?
மருமகளே, என் புருஷனு அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டே இப்படி இருந்தாரு. நான் ஜாக்கி சான் மாதிரி அப்படி பறந்து பறந்து நாலு மிதி விட்டேன். அப்புறமே என் பேச்சையும் கேட்க ஆரம்பிச்சாரு. இதுக்கு தானே அந்த காலத்திலேயே பழமொழிலாம் சொல்லி வச்சிருக்காங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு. நாலு போட்டாத்தே சரி வரும். என் மக மருமையனை நாலு மிதி மிதிச்சா தன்னால கூட்டிட்டு வந்து இந்த வீட்டை விட்டுற மாட்டாரு.
எத்தே, புது ஐடியாவே இருக்கேத்தே, இவ்வளவு நாள் எனக்கு தெரியாம போச்சே. இனிமே எங்க அம்மா வீட்டுக்கு என் வீட்டுக்காரர் வர மாட்டேன்னு சொன்னார்னா நானும் நாலு மிதி மிதிக்கிறேன், தன்னால கூட்டிட்டு போய் என்னை விடுவார்ல.
அம்மா என்னம்மா என் பொண்டாட்டிட்டு இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்குற? அவளுக்கு கோபம் வந்தா கைய தாமா ஓங்குவா, நீ என்னமோ தூக்கி போட்டு மிதிக்கலாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க. என் பொண்டாட்டிட்ட கோடு உடச்சுன்னா அவ ரோடே போடுவா, நீ என்னமோ தூக்கி போட்டு மிதின்னு சொல்ற, என்னை பந்தாட போற பாருமா.
சின்ராசு, பயப்படாத மக்கா. இங்க பாரு மருமகளே, தூக்கி போட்டு மிதிக்கிற வேலையில என் மயன்ட்டெல்லாம் வச்சுக்க கூடாது.
எத்தே இது என்னத்தே நியாயம்? உங்க மகளுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா?
அது அது அப்படித்தே.
எத்தே உங்க மகளுக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னியா? உம் யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் தே, அப்ப பாத்துக்கிறேன்.
எம்மா எம்மா என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை விட்டுட்டு இப்ப அண்ணியோட போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குது போல இருக்கு. எம்மா இருக்கியாம்மா என்ன? ஆ இருக்கேன் மக்கா, இருக்கேன். மருமையிட்ட சொல்லி பாரு, அப்படி கூட்டிட்டு வந்து விடலைன்னா நீனே ஒரு ஆட்டோ புடிச்சிட்டு வாமா, அம்மா வந்து ஆட்டோக்கு காசு கொடுக்குறேன். லேட் ஆக்கி போடாதம்மா ராதிகா, மத்தியான சாப்பாடுக்கு சீக்கிரமா வந்துரு. அண்ணேட்ட சொல்லி சிக்கன் மட்டன் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி உன் அண்ணி கறி சமைக்க சொல்றேன். ஆ சரிம்மா. சரி மக்கா, வச்சிரு, வச்சிட்டு சீக்கிரமா கிளம்பி வா. ஆ ஆ சரி மக்கா, சரி சரி.
ஆமா, நான் இங்க ஒரு இழுச்ச வை இருக்கேன்ல, நீங்க கேக்குறது பூரா செஞ்சு செஞ்சு குடுக்கறதுக்கு.
ஏன் மக்கா சின்ராசு, உன் தங்கச்சி வாராளாம்ப்பா, அவளுக்கு மட்டன் கறினா ரொம்ப பிடிக்கும்ல, எல்லாம் ஆட்டுக்கறியா வாங்கிட்டு வா, ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வாப்பா, அப்படியே குழம்பு வச்சிருவோம். அப்படியே சிக்கன் வாங்கிட்டு வாப்பா. சிக்கன்ல பிராய்லர் சிக்கன்லாம் வாங்கிறாதப்பா, நல்ல நாட்டுக்கோழியா பார்த்து வாங்கிட்டு வா. உன் தங்கச்சிக்கு நாட்டுக்கோழி தான் பிடிக்கும், பிராய்லர் சிக்கன்லாம் சாப்பிட மாட்டா. உன் தங்கச்சி ரெண்டு மூணு நாளாவே நல்லாவே சாப்பிடலையாப்பா, நல்ல இளம் ஆட்டுக்கறியா வாங்கிட்டு வா. அப்படியே பேக்கரிக்கு போய் நல்ல ஸ்வீட்டு காரம் எல்லாம் வாங்கிட்டு வா. உட்காந்து உட்காந்து டிவியை பார்த்துக்கிட்டு நல்லா திம்பா பாத்துக்க. என் செல்ல மயன் சின்ராசு தங்கச்சி மேல உயிரா இருப்பான், அதான் வாங்கிட்டு வந்துருவீலப்பா.
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்தாரம் கொஞ்சம் அடுப்படிக்கு வாரோம்.
என் மக ராதிகா இந்த வீட்டுக்கு வந்தா எனக்கு நல்லா பொழுது போகும். அக்கத்து வீட்டு கதை பக்கத்து வீட்டு கதை நல்லா பேசிக்கிட்டே இருக்கலாம். என் மகளை சாக்கு சொல்லி நானும் நல்லா சாப்பிட்டு ஒரு சுத்து பெருத்து போகலாம். மக்களே ராதிகா, நீ எப்ப வருவேன்னு அம்மா காத்துக்கிட்டு இருக்கேம்மா, சீக்கிரம் வாமா.
ஓ வாருமையா இங்கு.
என்ன பொண்ணு, நீ ரொம்ப கோபமா இருக்க.
நீரு பண்ற வேலைக்கு கோபமா இல்லாம சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியும்? இங்க வான்னு சொன்னேன்.
உம் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு நான் என்ன சின்ன பொண்ணு பண்ணனு? எங்க அம்மா தானே என் தங்கச்சிய வா வான்னு சொல்றாங்க, அதுக்கு நீ என்னை அடுப்படியில வச்சு திட்டாத சின்ன பொண்ணு.
ஓ சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டே இருக்காதயா. உங்க அம்மா அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா நான் லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா சரிங்க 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 அப்படின்னு சொல்லி தலையாட்டிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் வாங்குறதுக்கு காசு வச்சிருக்கேயா நீ?
காசு இல்ல சின்ன பொண்ணு, இதெல்லாம் வாங்காம இருந்தா எங்க அம்மா என்னை ஏசுவா. உடனே உடனே வாங்கியாவது எங்க அம்மா கேட்ட பொருட்களை வாங்கி கொடுக்கணும் சின்ன பொண்ணு, இல்லைன்னா எங்க அம்மா டங்கு டங்கு டங்குன்னு ஆடுவாங்க.
ஓ, உங்க அம்மாவுக்கு ஆட சொல்லியா தரணும்? உங்க அம்மா ஆடுனா நீ பாடியா?
இப்ப நான் என்னதான் செய்ய சின்ன பொண்ணு, வாங்கவா வேணாமா?
கோபால உட்காந்து உங்க அம்மா லிஸ்ட் போடும் போதே முடியாதுன்னு சொல்றதுக்கு துப்பு இல்ல. இப்ப வந்து வாங்கணுமா வேணுமான்னு என்கிட்ட வந்து கேக்குற? வாங்கிட்டு வந்து தொலையும், செஞ்சு தொலைகிறேன். இங்க பாருயா, உன் தங்கச்சி இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த வீட்டுல இருக்கணும், நாளைக்கு அவங்க வீட்டை பார்த்து ஓடிரணும். சும்மா சும்மா இங்க வா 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 வான்னு உங்க அம்மா ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருயா, உங்க அம்மா வில்லினா நான் வில்லாதி வில்லியா, என்கிட்ட எல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு உங்க அம்மாட்ட சொல்லி வை.
சரி சின்ன பொண்ணு, காசு இருந்தா கொடு, எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு வாரேன். என் தங்கச்சி விடிஞ்ச உடனே அவ புருஷன் வீட்டுக்கு போக சொல்லிடுறேன் சின்ன பொண்ணு.
சரி, இப்படியே மச மசம் நின்றுகிட்டு இருக்கீங்களே, என் பீரோக்குள்ள காசு இருக்கு, போய் எடுத்துட்டு போய் கறி கிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க, சீக்கிரம் செய்யணும்ல.
ஆ சரி சின்ன பொண்ணு, இந்த போய் வாங்கிட்டு வரேன்.
நிம்மதி அந்த வீட்டுல இருக்க முடியுதா? நம்மளை இம்சப்படுத்துறதுக்கே ஒரு கூட்டம் இந்த வீட்டுல இருக்கு. சீ.
இன்ட்ரெஸ்டா ஃபோன் பண்றேன், எல்லாத்தையும் வாங்கிட்டானாக்கு? ஆ, சொல்லு மக்களே.
அம்மா, நீங்க சொன்ன மாதிரி மட்டன் ஒரு கிலோ, பேக்கரியில போய் ஸ்வீட்டு காரம் எல்லாம் வாங்கிட்டேமா. ஆனா நாட்டுக்கோழி மட்டும் எங்கேயுமே கிடைக்கலமா.
என்ன மக்களே சின்ராசு சொல்ற? உன் தங்கச்சிக்கு நாட்டுக்கோழின்னா தானே ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாளே.
நானும் எல்லா கடையிலயும் ஏறி ஏறி இறங்கிட்டேமா, நாட்டுக்கோழியே ஸ்டாக் இல்லையாமா, பிராய்லர் கோழி தான் இருக்கான், வாங்கிட்டு வரவா?
அது வேணாம் மக்கா, அது சவக்கு சவக்கு சவக்குன்னு இருக்கும், நாட்டுக்கோழி தான் ருசியா இருக்கும்.
அம்மா, நானும் எல்லா கடைகள்லாம் கேட்டு பார்த்துட்டேமா, இங்க கிடைக்கவே இல்ல. எல்லா கடைக்காரரும் வீட்டுகள்ல தான் வளர்ப்பாங்க, அங்க போய் வாங்கிக்கிறங்கன்னு சொல்றாங்கம்மா.
ஆமா மக்கா, நம்ம தெருவுலயே நிறைய பேர் நாட்டுக்கோழி வளர்க்கறாங்கல்ல, யார்கிட்டயாவது நான் கேட்டு பாக்குறேன், நீ பத்திரமா வா மக்கா.
ஆ சரிம்மா.
நம்ம தெரு கறி வீட்டுல யார் நாட்டுக்கோழி வளர்ப்பா? ம், ஆ, மாரியம்மா வீட்டுல மொழு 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 மொழுன்னு இலையுது, அவங்க வீட்டுல ஒரு கோழி இருக்கான்னு கேட்டு பாப்போம். நல்ல முட்டை கோழியா வெடை கோழியா பார்த்து வாங்கி நல்லா சமைச்சு சாப்பிட்டா நல்ல ருசியா இருக்கும்.